ஒரு நபி வந்து ஒரு காலையில வந்து ஒருத்தர் வந்து பார்க்க வர்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகமெல்லாம் புன்னகையோட உட்கார்ந்துருக்காங்க, சிரித்த வண்ணமாக இருக்காங்க. அப்ப அவங்க கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், உங்க முகம் இன்னைக்கு எப்போதுக்கு மேல அதிகமான சிரிப்போட இருக்கே, என்ன காரணம் அப்படின்னு அந்த சஹாபி சந்தோஷ மிகுதியில் அவங்க கேட்கும்போது அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னைக்கு இரவு அல்லாஹ் எனக்கு ஒரு சுப செய்தியை சொன்னா, ஒரு சுப செய்தியை எனக்கு சொன்னா, அந்த சுப செய்தியை கேட்ட உடனே எனக்கு சந்தோஷம் மிகுதியாக ஆயிருச்சுன்றாங்க. இப்ப அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சுப செய்தி சொல்லியிருக்கான், அவங்க குடும்பத்துக்கா சொல்லியிருக்கான் இவ்வளவு மகிழ்ச்சி அடைய. இன்னைக்கு நம்ம சுப செய்தின்னா என்ன நினைப்போம்? நம்மளை நம்மளே நினைப்போம். ஆனா கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்த சுப செய்தி என்ன தெரியுமா? யார் என் மீது ஒரு முறை ஸலவாத்து சொல்கிறாரோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க அந்த சகாபிட்ட, யார் என் மீது ஒரு முறை ஸலவாத்து சொல்கிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் 10 பாவத்தை மன்னிக்கிறான், 10 நன்மைகளை கொடுக்கிறான், 10 தரஜாவை உயர்த்துகிறான், 10 முறை அவர்களுக்கு ஸலவாத்து கூறுகிறான். சுபஹானல்லாஹ். இன்னைக்கு ஒண்ணு